மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
பென்ஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனை நான் வெளியே விவரமாக சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு கார்பஸ் ஃபண்டு இருக்க வேண்டும். இந்த கார்பஸ் ஃபண்டு இருக்கின்றதா? இல்லை. அந்த திட்டமிடலில் ஏற்பட்ட ஏற்பட்ட சில தவறுகள் அதையெல்லாம் சரி செய்து இனி எதிர்காலத்திலாவது அந்த தவறுகள் ஏற்படாமல் பார்க்க வேணும். அதை விட எனக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனை என்னன்னா, அதை இங்கே யாருமே நீங்கள் கோரிக்கை வைக்கல. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு வந்தவர்கள் அவர்களுடைய பென்ஷன் ஒரு கேள்விக்குறி. இந்த சமயம் பார்த்து அதையும் நாம் உள்ளே கொண்டு வர வேண்டும். நேற்று செக்ரட்டரியோட பேசிட்டு வந்திருக்கோம். மத்திய அரசு யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற ஓல்டு பென்ஷனை கொஞ்சம் மாடிஃபைட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஏப்ரல்லேருந்து கொண்டு வர்றான். அதில் என்ன ஒரே ஒரு குறை, இருபது வருஷங்கிறத இருபத்தஞ்சி வருஷமாக்கியிருக்கான். ஜிபிஎஃப் கிடையாது, ஆனால் ஒரு லம்சம் அமௌண்ட்டு கொடுக்குறான். அந்த பைத்தியக்காரனை பாரு, அந்த லம்சம் அமௌண்ட்டு ஜிபிஎஃப்னா கொடுத்து போகிறது. அதனால் அந்த அதை வந்து இப்பொழுது நம்முடைய அமைச்சரவையும் அதை முடிவு செய்து அரசு ஊழியர்களுக்கு அந்த யூனிஃபைடு பென்ஷன் வருவதற்கு, அரசு ஊழியர்களுக்கு யூனி யூனிஃபைடு பென்ஷன் வந்தால் அதே பென்ஷன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வந்தவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நூறு பர்சன்ட். நான் சொல்ல, நான் ஒரு காலத்தில் சொன்னேன், நீ ஜீவோ மடத்தனமாக போடுற, இந்த ஜீவோவே உனக்கு ஆபத்தாக இருக்கும். நாங்கள்லாம் பப்ளிக் செக்டார் கம்பெனி ஆக்டின் கீழே வர்றவங்க, அரசு ஊழியர்கள் கிடையாது. அரசு ஊழியருக்கான புதிய பங்களிப்பு ஓய்வூதியத்தை எங்களுக்கு கொண்டு வந்து திணிக்கிறார், இது தப்பு பண்ணுற நீ அப்படின்னு இதே அமைச்சர் நேரு அவர்கள் முன்னாலேயே நினச்சி சொன்னேன். நாங்கள் ஐஏஎஸ் படிச்சிருக்கோம், நாங்கள் தப்பே பண்ண மாட்டோம். இன்றைக்கி ஐஏஎஸ் படித்ததுனால தான் நீ செஞ்ச தப்புலாம் அவனுக்கு அத்தனை பேருக்கும் பென்ஷன் கிடைக்க போகுது.